தமிழ்ச்செல்வியே எதிர்பார்க்காத அளவுக்கு ஒரு பெரிய விஷயம் தான் எங்கள் வீட்டில் நடக்குது. அதாவது தமிழ்ச்செல்வியுடைய பிறந்த நாள் நடக்கவே நடக்காது, அப்படி ஒரு விஷயம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கு பெரிய இடியை இறக்குறாங்க எங்கள் சேது. சேதுவுடைய இந்த செயலை கண்டு தமிழ்ச்செல்வியும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. தமிழ்ச்செல்வியுடைய கேக்கு வீசப்பட்ட நிலைமையில தமிழ் ரொம்ப கஷ்டத்தோடு அங்கே வீட்டுக்குள்ளே போகிறாங்க. பின்னாடியே அப்பத்தா, மோகனா, மலர்னு எல்லாமே தமிழ்ச்செல்வி பின்னாடி போயிட்டு அவங்க கிட்ட பேசவும் செய்கிறாங்க. நீ கவலைப்படாத தமிழ்ச்செல்வி அப்படின்னு சொல்ல, இல்லை மாச்சி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது தான் சேது வீட்டுக்குள்ளே வராங்க. என்னையா சேது, இதுக்கும் உனக்கும் எந்த சம்மந்தமுமே இல்லாத மாதிரி நின்றுட்டு இருக்க நீ அப்படின்னு அப்பத்தா கேட்க, இதில் நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி சேதுவும் கேட்குறாங்க. என்னடா இப்படி சொல்ற, இதில் நீ ஏதாவது ஒரு விஷயத்த பண்ணி தானடா ஆகணும் அப்படின்னு சொல்ல, நான் என்ன அப்பத்தா பண்ண முடியும்னு சொல்லிட்டு இங்கே திரும்பவும் திட்டிட்டு இருக்காங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் அங்கே ஈஸ்வரி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இப்போ பாத்தியா இந்த வீட்டில் நம்மளுடைய நிலைமை என்னன்னு, இந்த வீட்டில் இப்போ நம்ம என்ன செஞ்சாலும் அந்த இங்கே இருக்கவங்க நம்மளுக்கு எதிராக நிற்க மாட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் அவங்க உயிரை காப்பாற்றிருக்கோம்ல, அதனால நம்ம கிட்ட அடங்கி போக தான் செய்வாங்க அப்படின்னு அங்கே ஈஸ்வரி தெனாவட்டில் பேசிக்கிட்டு இருக்காங்க. தமிழ்ச்செல்வியை கூட்டிக்கிட்டு அம்மாச்சியும் வந்துட்டு நீ வீட்டுக்கு வா முதல்ல அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வராங்க. ஏன்னா மோகனை உனக்காக சமைச்சு வச்சிருக்கான், அதையாவது நீ சாப்பிடணும்னு சொல்லி கம்பல் பண்ணி வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வராங்க. அங்கே ராஜாங்கன்னு எல்லாருமே இருக்கு. திரும்பவும் எதுக்காக இவளை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தீங்கன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி கண்ணா பின்னான்னு சத்தம் போடுறாங்க. சத்தம் போடுற ஈஸ்வரியை பார்த்துட்டு இங்கே மோகனாவும் கொஞ்சம் அமைதியாக இரு ஈஸ்வரி அப்படின்னு சொல்ல, எப்படி அமைதியாக இருக்க முடியும், இவளால் நாங்கள் பட்ட கஷ்டம் எங்களுக்கு தானே தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, அதுவும் இல்லாமல் இந்த வீட்டில் இருக்கவங்களுக்காக என் புள்ள அம்புட்டு கஷ்டப்பட்டிருக்கான், நாங்கள் சொல்கிறத இந்த ஒரு விஷயத்துல கூட வீட்டில் யாரும் கேட்க மாட்டீங்களான்னு சொல்லும்போது அதுக்கு உடனே சேது சொல்கிறாங்க, என்ன சித்தி பேசுகிறீங்க, நீங்கள் இங்கே போஸ் எல்லார் உயிரையும் காப்பாத்திருக்கா அப்படின்றதுக்காக நாங்கள் எல்லாரும் அவனுக்கு கீழே அடிமையாக அடங்கி போகணும்னு நினைக்கிறீங்களான்னு சொல்ல, நான் அப்படி சொல்லலை சேது அப்படின்னு சொல்லும்போது, அதுக்கு நீங்கள் சொல்கிற காரணம் இப்படி தான் இருக்குது, எந்த இடத்துல எப்படி பேசணும்னு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க சித்தி அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் அங்கே நின்றுகிட்டு இருக்க சன்னாசியும், என்ன ஈஸ்வரி நீ இந்த மாதிரி நடந்து பண்ண நான் எதிர்பார்க்கல, ஆமா உயிரை காப்பாத்தினதை வச்சு எங்க எல்லாரையுமே நீ உனக்கு கீழே அடிமையாக்கணும்னு மட்டும் நினைக்காத அப்படின்னு சன்னாசி சொல்ல, சன்னாசி கொஞ்சம் அமைதியா இருன்னு சொல்றாங்க. எங்க ராஜாங்கமும், ஐயா சேது ஏதோ ஒரு முக்கியமான விஷயம்னு சொன்னியே, என்னையா விஷயம் அப்படின்னு சொல்லி கேட்க, தமிழ்ச்செல்வியோடைய பிறந்த நாளை இந்த வீட்டில் கொண்டாடணும்னு எனக்கு தோணலை அப்படின்னு சொல்ல தமிழுடைய முகம் வாடி போகுது. என்னையா பேசுற நீ அப்படின்னு சொல்லும்போதுதான் அங்க நின்றுகிட்டு இருக்க தனமும் எங்க தம் மாமாவை பார்க்க, ஆமா எனக்கு இந்த விஷயத்துல விருப்பம் இல்லைதான், ஆனா தமிழ்ச்செல்வி இந்த வீட்டுக்காகவும் நமக்காகவும் நிறைய விஷயங்களை இங்க பண்ணவும் செஞ்சிருக்கான். முக்கியமா அப்பாவுக்காக அவ பண்ணிருக்க ஒவ்வொரு விஷயத்தையும் நினைக்கும் போது எனக்கு அவ பிறந்த நாளை இது நாள் வரைக்கும் கொண்டாடணும்னு தோணலை, ஆனா அவளுக்காக நான் ஒரு விஷயத்தை இப்ப செய்யணும்னு தோணுதுன்னு சொல்லும்போது ஈஸ்வரி, போசு, அப்புறம் சித்ரான்னு எல்லாருமே அதிர்ந்து போய் அங்க நின்றுகிட்டு இருக்க அங்க சேதுவை பாக்குறாங்க. சேது என்ன பண்றாங்க, ரூம்குள்ள போயிட்டு ஒரு கிஃப்டை எடுத்துட்டு வராங்க. தமிழ்ச்செல்விக்காக அவங்க கொண்டு வர கிஃப்ட் என்ன எதுன்னு தெரியாம தமிழை நின்றுகிட்டு இருக்க எங்க தனம் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. பாத்தியாக்கா மாமா உனக்காக கிஃப்டெல்லாம் ரெடி பண்ணி வச்சிருக்காருன்னு சொல்ல, சும்மா இருடி அப்படின்னு சொல்றாங்க.
அப்பா இந்த கிஃப்டை நான் தமிழுக்காக தான் ரெடி பண்ணேன் அப்படின்னு சொல்லும்போது, தமிழை பிடிக்கல பிடிக்கலன்னு சொன்னேன், அவ கூட வாழ விருப்பம் இல்லைன்னு சொன்னேன், ஆனால் இன்னைக்கு அவளுக்காக என்னென்னமோ செஞ்சிட்டு இருக்கே செய்து என்ன நடக்குதுங்க அப்படின்னு ஈஸ்வரி கேட்க, இங்கே பார், அது அவன் பொண்டாட்டி, இப்போ வரைக்கும் அவன் பொண்டாட்டி தானே, உன் பிள்ளைக்கு வேணா பொண்டாட்டி இல்லாமல் இருக்கலாம், ஆனால் இங்கே சேதுவை பொறுத்த வரைக்கும் தமிழ்ச்செல்வி அவனுடைய பொண்டாட்டி, அவன் அவளுக்காக என்ன வேணாலும் செய்வான், அதை கேள்வி கேட்கறதுக்கான உரிமை எனக்கோ உனக்கோ இந்த வீட்டில் மற்றவங்களுக்கோ கிடையாது அப்படின்னு அப்பத்தா திட்டின உடனேயே அங்கே நின்றுகிட்டு இருக்க ஈஸ்வரி வாயடைச்சு போய் நிற்கிறாங்க. அந்த நேரத்தில் எங்கள் தமிழ்ச்செல்வி கிட்ட பக்கத்தில் போயிட்டு இங்கே சேது தான் கொண்டு வந்த கிஃப்டை கொடுக்க வாங்கு அப்படின்னு சொல்லும்போது தமிழ் என்ன அவங்க கண்ணை பார்த்தபடியே அந்த கிஃப்டை வந்துட்டு வாங்கிக்கவும் செய்கிறாங்க. சரியா சேது அவ்வளோதானே அப்படின்னு சொல்ல, இருங்கப்பா அப்படின்னு சொல்லும்போது இன்னும் என்ன செய்திருக்கு, அதான் நீ உன் மனைவிக்கு கிஃப்ட் கொடுத்துட்டியே, இதுக்கு மேலே என்ன இருக்கு அப்படின்னு சொல்ல, இதுக்கு மேலே தான் சின்னம்மா எல்லாமே இருக்குன்னு சொல்கிறாங்க. முதல்ல அந்த கிஃப்டை பிரி அப்படின்னு சொல்லும்போது தமிழ் வந்து தயக்கத்தோட நிற்கிறவங்க ஃபர்ஸ்ட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கிஃப்டை பிரிக்கவும் செய்கிறாங்க. போசு மலரு எல்லாருமே இதை பார்த்துட்டு இருக்க போஸுக்கு கோவம் தான் வருது. இப்போ வரைக்கும் இந்த வீட்டில் சேதுவுக்கான மரியாதை இருக்கத்தானே செய்யுதுன்னு போசு கடுகடுன்னு நின்றுகிட்டு இருக்கும்போது தான் இங்கே விறுவிறுன்னு அந்த கிஃப்டையும் பிரிக்கிறாங்க. இங்கே தமிழ்ச்செல்வியும் பிரித்து பார்த்தா அவங்களுக்கு கண்லேருந்து கண்ணீர் மட்டும்தான் வருது. என்னடி அப்படி என்னடி அதில் இருக்குன்னு இதை பார்த்ததும் அழுகுறேன்னு சொல்ல எங்கள் அம்மாச்சி வாங்கி பார்க்குறாங்க. பார்த்தா அம்மாச்சிக்கு அதை படித்து அம்மாச்சிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அடியே மோகனா நீயே பாருன்னு சொல்லி இங்கே காட்டும் போது அப்படி அதில் என்னதான் இருக்கு அப்படின்னு சாவித்திரியும் அங்கே தாமரையும் கேட்குறாங்க. இது தமிழ்ச்செல்விக்கான வளைகாப்பு பத்திரிக்கை அப்படின்னு சொல்ல, என்னது வளைகாப்பு பத்திரிக்கையா? என்ன மாமா இதெல்லாம் நீங்க எதுக்கு அவளுக்காக பண்ணணும்? வளைகாப்பு நம்மளா பண்ணணும், அதுவும் இவ இந்த வீட்டுக்கு முதல்ல யாரு, அவ எது செய்யறதா இருந்தாலும் அவங்க அம்மா வீட்டில் போய் செஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு சொல்ல, இது நான் எடுத்த முடிவு, இந்த முடிவுல எந்த மாற்றமும் இல்லை அப்படின்னு சொல்ல, சரி என்ன முடிவெடுத்தாலும் அதுல எனக்கு பரிபூரண சம்மதம் தான் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அங்க ராஜாங்கமும் ராஜாங்கம் இப்படி சொல்லுவான்னு கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத அப்பத்தாவுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. சேது உனக்கு எப்படியா இதெல்லாம் தோணுச்சுன்னு சொல்லி கேட்க, ஆமா அப்பத்தான் எனக்கு இந்த விஷயத்துல எப்படி முடிவெடுக்கிறதுன்னு முதல்ல யோசனையா இருந்தது. இவளுக்கு சாதாரணமா பிறந்த நாளை வீட்டுல கொண்டாடுறதை விட இவ ஆசைப்பட்ட மாதிரி வளகாப்ப பெரிய அளவுல பண்ணி நடத்திடலான்னு எனக்கு தோணுச்சு. எல்லாம் இவன் மேல இருக்க அக்கறையாலன்னு யாரும் தப்பா நினைச்சுக்காதீங்க. எனக்கு இவன் மேல எந்த பாசமோ எந்த அக்கறையோ கிடையாது. இது நாள் வரைக்கும் இந்த குடும்பத்துக்காகவும் இந்த குடும்பத்துல இருக்கவங்களுக்காகவும் எங்க அப்பாவுக்காகவும் செஞ்சதுக்காக தான் மொத்தமா நான் இவளுக்காக இதை செய்யணும்னு ஆசைப்படுறேன். மற்றபடி இதுல வேற எதுவும் இல்லை. இதை பத்தி நீ யாரும் இந்த வீட்டுல பேசவும் வேணாம். சொன்ன தேதியில சொன்ன நேரத்துல இந்த வளகாப்பு ஊரை கூட்டி எல்லார் மத்தியிலையும் நல்ல விதமா நடக்கும். இதுக்கு நான் முழுசா பொறுப்பேத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சேது அந்த இடத்த விட்டு விலகி போக இங்க ஓடி போய் கன்னத்துல அள்ளி முத்தமிட்டு கொஞ்சிட்டு இருக்காங்க அப்பத்தாவும். என்னம்மா இங்க உன் பேரன் சேது என்னம்மா பேசிட்டு போறான், நீ எதுவுமே கேட்காம நின்றுட்டு இருக்க அப்படின்னு சாவித்திரி சொல்ல, என்னடி கேட்கணும் இதுல, என் புள்ள பேரன் இப்பவாது ஒரு விஷயத்துல நல்ல முடிவு எடுத்திருக்கானே நினைச்சு நாங்க எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கோம், இதுல வேற என்னடி கேட்க சொல்ற அப்படின்னு தாமரையவும் அந்த சௌத்ரியும் பார்த்து திட்டிட்டு அப்போ தான் வந்துட்டு தமிழை வந்து ரொம்ப சந்தோஷமாக இங்கே கொஞ்சிட்டு, சரி தனம் நீ தமிழை கூட்டிகிட்டு போன்னு சொல்லிடுறாங்க. தமிழும் அங்கே இடத்த விட்டு போகிறாங்க. தனம் தமிழ் ரெண்டு பேருமே போக மோகனா அப்புறம் அம்மாச்சி கண்மணி எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. ஆனால் ஈஸ்வரி சித்ரா போஸ்னு யாருக்கும் எந்த சந்தோஷமும் இல்லை. இந்த வளகாப்பு நிகழ்ச்சி எப்படி நடக்குதுன்னு நாங்கள் பார்க்க தானே போகிறோம், இதை தடுத்து நிறுத்துறதாண்டா நம்மளுடைய வேலைன்னு சொல்லிட்டு அந்த ஈஸ்வரி போஸ் கிட்ட சொல்ல, ஆமாம்மா அப்படின்னு அவங்களும் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதே நேரத்தில் இங்கே தாமரையும் இங்கே சாவுதிரியும் அவள் வளகாப்பு நிகழ்ச்சியில் ஏதாவது ஒரு பெரிய சம்பவத்தை நடத்த வைக்கணும், அவளுக்கு அந்த குழந்தையே இல்லாமல் போனாலும் பரவாயில்ல, ஆனால் அவளுக்கு வளகாப்பே நடக்கக்கூடாதுன்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் பிளான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே செய்த வளகாப்பு நிகழ்ச்சியை நடத்துறதுக்கான காரணமே இந்த வீட்டில் நிரந்தரமாக தமிழ்ச்செல்வியை உள்ளே கொண்டு வரணும் அப்படின்றதுக்காக தான். அது வந்து இங்கே ஈஸ்வரி சித்ரா அதை தாமரை சாவித்ரி போஸு இவங்க மூலமாக தான் நடக்க போகுது. ஏன்னா தமிழ்ச்செல்வி மூலமாக தான் அந்த மருந்து கிடச்சிதுன்றது இங்கே சேதுவுக்கு தெரிஞ்சிருக்கு. அதனால தான் அவர் இவ்வளோ பெரிய ஏற்பாட்டையும் பண்ணியிருக்காரு. ஏற்பாட்டை பண்ணது மட்டும் கிடையாது, இந்த போஸை வந்துட்டு நிரந்தரமாக இந்த வீட்டை விட்டு அனுப்பணுன்றதான் அவருடைய பிளானும் கூட. இந்த வளகாப்பு நிகழ்ச்சியை வச்சா தானே அவங்க 3 பேரும் கையும் களவுமா நம்ம கிட்ட சிக்குவாங்க. அதுக்கான ஏற்பாட்டை தான் இப்போ வந்து சேது வந்துட்டு மும்முரமாக பண்ணிட்டு இருக்காங்க. முதல்ல வளகாப்புக்கான ஏற்பாட்டை ஒரு ஒரு பக்கம் பார்த்தாலும் இன்னொரு பக்கம் தமிழ்ச்செல்விக்கு ஏதாவது பிரச்சனையை கொடுக்கணும், அவளுக்கு ஏதாவது ஒரு பெரிய ஆபத்தை கொடுக்கணும்னு நினச்சி இவங்க 3 பேரும் ஏதாவது ஒரு சதி பண்ணும்போது நம்ம அதை கையும் களவுமா பிடிக்கணுன்றதுல முடிவாக தெளிவாக இருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்டதுனால தான் இன்னைக்கு சேதுவுக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயமும் தோணிருக்கு. அந்த 3 பேரையும் மொத்தமாக நிரந்தரமாக வீட்டை விட்டு வெளியே அனுப்பணுன்ற ஒரு எண்ணமும் இங்கே சேதுவுக்கு வந்திருக்கு. வீட்டுக்குள்ளே போன பிறகு தமிழ்ச்செல்வியை பார்த்து தனக்கு பேசுகிறாங்க. பாத்தியாக்கா மாமா உனக்காக எப்படிப்பட்ட விஷயத்த பண்ணியிருக்காரு பாத்தியான்னு சொல்ல, இந்த பத்திரிகையை பார்த்து கண்கலங்கி நின்றுட்டு இருந்தா எப்படி, முதல்ல இந்த விஷயத்த நான் அம்மா அப்பா கிட்ட பேசிட்டு வரேன்னு சொல்லிட்டு வெளியே போறாங்க தனம். அந்த நேரத்தில் தமிழ்ச்செல்வி அந்த பத்திரிகையை பார்த்தோம். அந்த பத்திரிகையில 2 பாதம் பொருந்திய மாதிரி ஒரு சின்ன குழந்தையோட காலடி இருக்கு. இதை பார்த்தோம் ரொம்ப சத்தமா இங்க சிரிச்சு சந்தோஷப்பட்டு அதுக்கு முத்தமிட்டு கண்கலங்கி நிற்கிறத வெளியில இருந்து நின்று செய்து பார்த்துட்டே இருக்காங்க. மன்னிச்சிரு தமிழ், இது நாள் வரைக்கும் உன்னை தப்பா எத்தனையோ விதங்களை நான் நினைச்சிருக்கேன். நம்மளுக்கும் நம்ம பிறக்க போற குழந்தைக்கும் சரி, இனி எந்த ஆபத்துமே யாராலையும் வரக்கூடாது. உனக்கு இப்படிப்பட்ட துரோகத்தை பண்ண அந்த போஸை நான் சும்மாவே விட மாட்டேன். அந்த போஸை பத்தி எனக்கு இப்போதானே தெரிய வந்தது. நான் மட்டும் அவனை இங்கே ஃபாலோ பண்ணி போகலைன்னா அவன் பேசிக்கிட்டு இருக்க எந்த விஷயமும் எனக்கு தெரியாமலே போயிருக்கும் தமிழ். அவன் மேலே எனக்கு எந்த நம்பிக்கையும் இல்லை. அதனால தான் நானும் இந்த விஷயத்த செஞ்சேன். உன் உயிரையும் பொருட்படுத்தாம வயிற்றுல விளையாடுற குழந்தைய பற்றி யோசிக்காம இவ்வளோ தூரம் அந்த காட்டுக்குள்ள ஆபத்தான இடத்த நோக்கி போய் அந்த நீ அந்த மருந்தை கொண்டு வந்தது வரைக்கும், இந்த வீட்டில் இருக்க எல்லாரையும் காப்பாற்றின வரைக்கும் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு தமிழ். இதை அந்த போஸ் வாயாலேயே நான் ஒத்துக்க வைக்கணும். அதுவும் உன் வளகாப்பு நிகழ்ச்சியில இது நிச்சயமா நடக்கும். எந்த வளகாப்பு நடக்காம குழந்தை இல்லைன்னு சொல்லி இந்த வீட்டை விட்டு நீ வெளியே போனியோ அதே வளகாப்பு நிகழ்ச்சியை நான் நடத்தி நான் உன்னை வீட்டுக்குள்ள கொண்டு வர போறேன். இது நடக்க தான் போகுதுன்னு சொல்லிட்டு எங்க சேது உறுதியா அதை நம்பவும் செய்றாங்க. தூரமா நின்று அங்க தமிழ்ச்செல்வி அந்த பத்திரிகையை பார்த்து ரசிக்கிறத பார்த்து எங்க சேதுவும் கண்கலங்கி படி பார்த்துட்டு இருக்க தான் செய்றாங்க.